வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ முக்கியமான செய்தி, இமாச்சல பிரதேசத்தில் மீண்டும் அதிரடி. சிவகுமார் அவர்கள் மீண்டும் அதிரடி காட்டியிருக்காருன்னு சொல்லலாம். எப்படியும் ஆட்சியை காப்பாற்றி விட வேண்டும் அப்படின்னு, காப்பாற்றி தரேன் அப்படின்னு சோனியாவிடமும் ராகுலிடமும் கொடுத்த வாக்குறுதியை ஓரளவுக்கு நிறைவேற்றிட்டாருன்னே சொல்லலாம். வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படியும் இந்த ஆட்சியை கவுக்கணும்னு அமித்ஷா முயற்சி பண்ணுறாரு. ஆட்சியை எப்படியும் காப்பாற்றிடணும் DK சிவகுமார் முயற்சிக்கிறார். தனிநபர் யுத்தமாக மாறிடுச்சு. ஏற்கனவே கர்நாடகத்தில் இதே மாதிரி ஒரு அட்டம்ப்ட் பண்ணி அமித்ஷாவை வந்து தோக்கடிச்சார் DK சிவகுமார். இப்போ ரெண்டாவது தடவையாக தோற்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறார். எப்பயுமே அனுபவம் ரொம்ப முக்கியம். அதுக்கு நிறையா சம்பவங்களை சொல்கிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா இன்னைக்கு இமாச்சல பிரதேசத்தில் காட்டிய அதிரடி இன்னைக்கு அந்த கவர்மெண்ட் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய காங்கிரஸ் ஆட்சி கவலக்கூடிய ஆட்சி காப்பாற்றப்பட்டிருக்கிறது. பிஜேபி என்னென்ன விளையாட்டுக்களை விளையாடியது, அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம் என்ன எழுதுறாங்க, வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய நம்ம அதை எப்படி இது என்னவா போயிருக்கும் அப்படின்னு நம்மளால் உணர முடியுது. நம்ம பதிவில் ஏற்கனவே சொல்கிறது சிலதெல்லாம் உண்மையாக இருக்குது. என்ன நடந்தது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஏற்கனவே நம்ம பேசணும், இந்த 6 எம்எல்ஏக்களை கடத்தி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு அங்கே இருக்க முதலமைச்சர் சொல்லும் போது, இல்லைங்க அதெல்லாம் கடத்தி போயிருக்க மாட்டாங்க, ஹரியானா போலீஸ் வந்து சிஆர்பிஎஃப் போலீஸ் வந்து கடத்திட்டு போய் அவங்கள விடுதியில் தங்க வச்சுருக்காங்க, விருந்தினர் மாளிகையில் தங்க வச்சு கேட்டை லாக் பண்ணிட்டாங்கன்னு இங்கே இருக்கக்கூடிய சிஎம் சொல்கிறார். நம்ம அப்பயே கேட்டோம், நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சிஎம் தானே, என்ன புலம்புறீங்க, ஒரு 6 பேரை தூக்கிட்டு போயிட்டா உங்கள் ஸ்டேட்டுக்கு உள்ள பூந்து எப்படிங்க அவன் தூக்குவான், அப்போ நீங்கள் எதுக்கு சிஎம், வேலையை விட்டு போக வேண்டியதானே. காங்கிரஸில் இந்த மாதிரி ஆளுங்களாம் இருக்கிறனால தாங்க காங்கிரஸ் இப்படியே இருக்கிறது நம்ம கேட்டிருந்தோம். இந்தியாவில் எவ்வளோ முதலமைச்சர் இருக்காங்க, எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காங்க, நீங்கள் என்னடான்னா ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட்டு உள்ளே பூந்து பிஜேபிக்காரங்க 6 பேரை தூக்கிட்டு போனாங்கன்னா நீங்கள் என்ன தூங்கிட்டா இருந்தீங்க? அன்ஃபிட்டான முதலமைச்சர் தான் நான் சொன்னேன், தப்பு இது. ஏன்னா அன்ஃபிட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுற ரொம்ப கவலை கஷ்டமாக இருக்குது இந்த வார்த்தையெல்லாம். பிஜேபி எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காங்க, இங்கே திமுக எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்குது, தெலுங்கானாவில் எவ்வளோ ஸ்மார்ட்டாக ஹேமந்த் ரெட்டி இருக்கார், இந்தியா முழுக்க அசோக் கெலாட் எப்படி இருந்தார், இவங்க என்னடான்னா தூங்கிட்டு இருக்காங்க. ஹரியானாவில் இருக்கக்கூடியவங்க சிஆர்பி போலீஸ் 6 பேரை கூட்டு போனதெல்லாம் போய் ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய சிஎம் மிதமிஞ்சிய ஒரு தைரியத்தில் இருந்திருக்கார். 40 சீட் நம்பருக்கும் 3 இண்டிபெண்ட் நமக்கு சப்போர்ட், 43 பேர், பிஜேபி வெறும் 25 அப்படின்னு அசால்ட்டாக விட்டுட்டாங்க. அமித்ஷாவுக்கு தான் தெரியுமே இதோடைய ஆட்டம். அழகாக சத்தம் போடாமல் அதில் இருக்க ஒரு 6 பேரை தூக்கிட்டு போயிட்டாங்க. கரெக்டாக 6 பேரை தூக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியுது 34 பேரோட நிற்கணுன்ட்டு. 35 வந்தால் மெஜாரிட்டி, 34ஓட நிற்கணும், ஜெயிக்க முடியாது. இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு பிஜேபி ஜெயிக்குது. 25 எம்பிக்களை வச்சு கொண்டு எம்எல்ஏக்களை வச்சுட்டு கொண்டு பிஜேபி ஜெயிக்குது, காங்கிரஸ் தூக்குது. ஹைகமாண்டை சும்மா வேடிக்கை பார்க்கும். இதெல்லாம் விட ஆட்சி போயிடும். இப்போ அவருக்கு அந்த இதை உணரல முதல்ல, அப்புறம் தான் உணர்ந்து ஐயோ பதப்பதப்பாயிடுச்சு, ஐயோ ஐயோ போச்சேன்னு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் விக்ரமாதித்யா அவரு ரிசைன் பண்ணுறாரு.
அப்போ என்ன டக்குன்னு DK சிவகுமார் போய் நேற்று உடனே வந்து நீங்கள் நம்பிக்கையில் தீர்மானம் கொண்டு வரணும், பிஜேபி பண்ணணும்ல, உடனே ஆளுநரை பார்த்து பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, இதான் ரொம்ப சும்மா நீங்கள் பத்திரிகையில் எழுதுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து சபாநாயகர் அறைக்கு வந்து இவங்க போயிருக்காங்க. யார்? பிஜேபி ஆளுங்க போயிருக்காங்க. போய் வந்து நாங்கள் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் போகிறாங்க. ஏற்கனவே DK சிவகுமாருக்கு இந்த அனுபவம்லாம் இருக்குல்ல, என்ன பண்ணுவாங்க பிஜேபி எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. பிஜேபிகிட்ட சொல்லப்பட்ட தகவல் என்னென்னா, எதுவும் பண்ணிடாதீங்க, சத்தம் போடாமல் போயிட்டு சபாநாயகர்கிட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் சொல்லிட்டு மட்டும் வந்துருங்க அப்படின்னு அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. போன எம்எல்ஏக்கள் ஏதோ லைட்டாக கோஷம் போட்டாங்க. DK சிவகுமார் ஏற்கனவே சபாநாயகர்கிட்ட சொல்லிட்டார் பொழுது, லைட்டாக கோஷம் போட்டாலும் மீறி விட்டார்கள், இங்கே வந்து தேவையில்லாமல் கோஷம் போட்டாலும் ஒட்டு மொத்தம் வரவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிடும். கரெக்டாக எண்ணி பார்த்தா 5 பேர், 5 பேர் சஸ்பெண்ட். இதை பிஜேபி எதிர்பார்க்கல. இப்போ சபாநாயகர் என்ன சொல்கிறாரு, ஆமாங்க மரியாதை இல்லாமல் எங்கள் ரூமுக்கு வந்து கோஷம் போட்டால் அது வந்து என்னுடைய உரிமை, ஒன்றும் பண்ண முடியாது. கோஷம் போட்டது சிசிடிவி கேமராலாம் இருக்குது, மாட்டிக்கிட்டாங்களா? இதை பிஜேபி எதிர்பார்க்கல. அதாவது எப்படின்னா, சட்டசபையில் நிறைய நிகழ்வுகள் நடக்கும்போது சில பேரை வந்து கட்டம் கட்டணும்னா அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கிட வேண்டியதான். அதனால தான் சில பேர் ரொம்ப யோசித்து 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 எல்லாத்தையும் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு உங்களை தூண்டி விட்டு ஏதாவது பண்ணி நீங்கள் மொத்தமாக போயிடுவீங்க. அந்த மாதிரி DK சிவகுமார் சொன்ன பிளானு மொத்தமாக 15 பேர் அவுட்டா. இப்போ DK சிவகுமார் ஜெயிச்சிட்டார். அடுத்து அமித்ஷா ரவுண்டு. அமித்ஷா என்ன பண்ணார், ரைட்டு நீங்கள் 5 பேரை தூக்கிட்டீங்களா, அவருக்கு தெரியும் கோர்ட்டு கீட்டுக்கெல்லாம் போனால் வேலைக்கு ஆகாது, 6 மாதம் ஆயிரும், அதுக்குள்ளே எலெக்ஷனே முடிஞ்சிடும், இப்போ என்ன பண்ணலாம் அடுத்து? சரி, அந்த 6 எம்எல்ஏக்கள் இருக்காங்களே காங்கிரஸ், அவங்கள கூப்பிட்டு வந்து இப்போ நம்பிக்கையில் தீர்மானம், ஏற்கனவே பிஜேபி 25, அந்த 6ம் சேர்த்தா 31. காங்கிரஸில் ஏற்கனவே நம்ம காங்கிரஸில் இருக்கக்கூடிய 6 பேர் போயிட்டாங்க, அப்போ 34, மிச்சம் 4 பேர் இழுத்தரலாம் அப்படின்ட்டு இவங்க ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்காங்க. ஏற்கனவே ஒரு அமைச்சர் வேறு ராஜினாமா பண்ணிட்டார், மெஜாரிட்டி இல்லாமல் தடுமாறும் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போட்டால், சிக்கல் என்னென்னா 25 6ன்னு பார்த்தா இந்த 25 தான் 15 தூக்கிட்டீங்களே, 10 ஆயிடுச்சு, 10 6 16 தான், மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியாது. சரி, பிஜேபி இன்னும் கொஞ்சம் சுமார்ட்டாக யோசிக்கும். பிஜேபி என்ன யோசிக்கும், 25 பேரில் 15 பேர் இன்றைக்கி சட்டசபைக்குள்ளே வரக்கூடாது, வெறும் 10 பேர். காங்கிரஸ் ஒரு 6 பேர், 16 பேர், இண்டிபெண்ட் 3 பேர், 19 பேர். இந்த 19 வச்சுக்கிட்டு இன்னும் காங்கிரஸ் பிஜேபி இன்னும் ஒரு 10 பேரை தூக்காதுங்கிறது என்ன நிச்சயம்? அப்போ காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கு பயம் வரணும். பயம் வரணும் என்ன பண்ணணும், நீங்கள் கவலையே படாதீங்க, இன்னைக்கு காலையில் வந்தவொடனே 6 பேர் தகுதி நீக்கம் பண்ணி விட்ருங்க. கட்சி தாவல் தடை சட்டம், ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களில் 3ல் 1 பிரிவு ஒரு பங்கு போனால் மட்டும்தான் கட்சி தாவல் தடை சட்டம் இருக்காது, இல்லாட்டினா இருக்கும். நார்மலாக என்ன பண்ணுவாங்க, மற்ற கட்சியெலாம் உடனே தகுதி நீக்கம் பண்ண மாட்டாங்க, கூப்பிட்டு பேசுவாங்க, இருந்துட்டு போங்க, ஏங்க அப்படி பண்ணுறீங்க அப்படிலாம் பேசுவாங்க. இங்கே கூட பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஓபிஎஸ் அணி 11 பேர் தனியாக இருந்தாங்கல்ல, கட்சி தாவல் தடை நடவடிக்கை எடுத்தாங்க இல்லை. அதுக்கப்புறம் டிடிவி தினகரனுக்கு தான் நடவடிக்கை எடுத்தாங்க, கட்சி தாவல் தடை தனபால் எடுத்தார்.
அந்த மாதிரி இங்கே என்ன பண்ணாங்க இன்றைக்கே, அதாவது நீங்கள் DK சிவகுமார் அவர்கள் போனதுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிரடி தான். உங்களுக்கு யோசிக்க டைமே கொடுக்குறதில்ல. 15 பேர் நேற்று சஸ்பெண்டு, இன்னைக்கு காலையில் பார்த்தா திடீர்னு பார்த்தா 6 பேர் சஸ்பெண்டு. இப்போ காங்கிரஸில் இருக்க பிஜேபியில் யார் யார் ஆதரவு இருக்கான்னு எல்லாத்தையும் சஸ்பெண்ட். 25 பேரில் 5 பேர் சஸ்பெண்டு, காங்கிரஸ்லேருந்து 6 பேர் அவங்களும் சஸ்பெண்டு. இப்போ என்ன பயம்னா, இப்போ அந்த 6 பேர் சஸ்பெண்ட் இல்லை, தகுதி நீக்கம். 6 பேர் இனிமேல் எலெக்ஷனில் நிற்கணும், இனிமேல் வந்து காலியாக இருந்தால் அறிவித்து 6 மாதத்துக்குள் தேர்தல் நடத்தணும், பார்த்துக்கலாம். அது வரைக்கும் கவர்மெண்ட்டை காப்பாற்றிடலாம். இப்போதைக்கு கவர்மெண்ட்டை காப்பாற்றணும், அதுதான் நம்மளுடைய கடமை. ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கார். இதில் வந்து 6 பேர் காங்கிரஸ் எம்எல்ஏவை தூக்கி பிஜேபிக்கு போகிறோன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணம், அவங்களுக்கு தெரியாத எவ்வளோ பிரச்சனை ஆகும்னு. ஆனால் அவங்க என்ன கணக்கு போட்டாங்கன்னா வேறு கணக்கு. என்ன வருது நிகழ்வுன்னா, சார் 6 பேருக்கு அதெல்லாம் சொல்லலையாம், உங்கள் 6 பேரையும் மினிஸ்டர் ஆகிறோம், வரக்கூடியது பிஜேபி ஆட்சி, 3 இண்டிபெண்ட் இருக்காங்க, 3 பேரையும் நாங்கள் அமைச்சராக்குறோம். ஏன்னா இவ்வளோ தான் அமைச்சராக்கணும், அப்புறம் வாரி எங்கிரி ஏதோ ஒன்று கொடுக்குறோம் அப்படின்ட்டு அமௌண்ட் ஒன்று பேசியிருக்காங்க. ஆனால் இந்த அமௌண்ட்டை DK சிவகுமாரே தருவார், அந்த அளவுக்கு தான் அமௌண்ட் பேசியிருக்காங்க. அவங்க ஆசை காட்டினது பவர். இப்போ என்ன சிக்கலாகி போச்சுன்னா பவர் போயிடுச்சு. அந்த 6 எம்எல்ஏக்களும் இனிமேல் எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்கிறது? பணத்தை DK சிவகுமார் கூட கொடுத்தார். இப்போ இந்த 6 எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் தூக்குனதுனால மற்ற காங்கிரஸ் எம்எல்ஏ பதறுவாங்களா இல்லையா? இனிமேல் யாராவது ஒரு வார்த்தை எதிர்த்து பேசுவாங்களா? இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருக்க காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன யோசிக்கிறோம், ஐயோ ஏதாவது பண்ணால் பதவியை தூக்கிடுவாங்க உங்களுக்கு. நம்ம ஏதோ முதல்ல மாதிரி காங்கிரஸை நினச்சோம், இதெல்லாம் என்னடான்னா தூக்கிறது, பதவியை விட்டு தூக்கிட வேண்டியது தான். அப்புறம் என்ன பண்ணுறது? போச்சா பதவி? 6 பேருக்கு போச்சா? இப்போ என்ன நடக்கும்? இன்னொரு 6 மாதம் தேர்தல் வரும். இப்போ பிஜேபி எவ்வளோ முக்கிய முக்கிய பேசினாலும் சட்டசபையில் மெஜாரிட்டி நிரூபிக்க முடியாது. அதான் 6 போச்சே. இப்போ காங்கிரஸோட பலம் என்னாச்சு? 40ல் 6 போயிடுச்சு, 34. பிஜேபியோட பலம் என்ன? இப்போ இருக்கக்கூடிய பலம் வெறும் 10, 3 இண்டிபெண்ட் வச்சா வெறும் 13. சரி, அந்த 15 பேர் தகுதி நீக்கமே உள்ளேயே வரட்டும். 25 + 3 28, 28 34, பிரச்சனையே இல்லை. இன்னொன்று, காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கு ஏற்கனவே DK சிவகுமார் சொல்லிட்டாராம், என்னென்ன வேணும் என்னென்ன குறைன்னு சொல்லுங்கள். இல்லைங்க முதலமைச்சரை மாற்றணும், அங்கே இருக்க முதலமைச்சர் மேலே பெரிய சங்கடம். இந்த விக்ரமாதித்யா அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்களாம். முதலமைச்சர் பிரச்சனை ரைட்டு, முதலமைச்சர் பிரச்சனை யார் போகலாம், உங்களுக்கு பதவி முக்கியம், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் கட்சி இருக்கணும், நீங்களே ஒரு முடிவு பண்ணுங்கள், யாரையாவது முதலமைச்சர் சொல்லிட்டாராம், பார்த்துக்கோங்க பிரச்சனை ஆகிட்டு இருக்குது, நீங்கள் ஒதுங்குறோம்னா ஒதுங்குற வேண்டி இருக்கும், ஏன்னா ஆட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் போய் இன்னைக்கு அநேகமாக இந்த எம்எல்ஏக்கள்லாம் வெகு சீக்கிரம் டெல்லியில் வந்து பார்ப்பாங்க, ஹைகமாண்டை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல். இதை பிஜேபி எதிர்பார்க்கல. எல்லா இடத்துலையும் சித்து விளையாடி கொண்டிருக்கிற பிஜேபி இதில் பிரச்சனை ஆயிடுச்சு.
நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றுங்கிறாங்களா, அதுதான் நடந்திருக்குது. இமாச்சல பிரதேச ஆட்சி காங்கிரஸ் தக்க வச்சிருக்காங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இது அடுத்து எங்கே போக போகுதுன்னா, ஏற்கனவே எல்லா மாநிலத்திலையும் பண்ணிட்டாங்க, இந்த மாநிலத்துக்கு வந்தாங்க, இதில் பெரிய விஷயங்கள் நடந்து போச்சு. இமாச்சல பிரதேசத்தில் வரக்கூடிய தேர்தலில் பிஜேபி எப்படியும் வாஷ் அவுட் பண்ணணுங்கிறதுக்காக ஏற்கனவே அங்கே வந்து ஆம் ஆத்மி கொஞ்சம் வளர்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் காங்கிரஸ் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. இப்போ காங்கிரஸில் இருக்க முதலமைச்சர் எனக்குமா இந்த நலத்திட்டங்கள்லாம் நிறைய அறிவிப்பாங்க பொழுது இப்போ பாருங்கள், ஏன்னா இப்போ ஜெயிக்கணும், வர தேர்தலில் ஜெயிக்கணும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்தியா முழுக்க பிஜேபி இந்த மாதிரியான வேலைகளை பண்ணிகிட்டு இருக்கிறதுனால மக்கள்கிட்ட வந்து இது எடுபடுமானா இந்த விஷயம் எடுபடாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியை கவுக்கிறதெல்லாம் பிஜேபி ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு மக்கள் இதை எதிர்பார்க்க மாட்டார்கள். ஆனால் தொடர்ந்து இப்போ ராகுல் காந்தியோட யாத்திரை, அதற்கு பிஜேபிகிட்ட போன ரிப்போர்ட், அதனால தான் அமித்ஷா அவர்கள் அன்புமணி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு, எப்படியாவது கூட்டணிக்கு வாங்கன்னு. இன்றைக்கி நிலவரம் என்ன? பிஜேபி 400 400ன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நிலவரம்? அப்போ அவங்களுக்கே டவுட் வந்துருச்சு, 400 வராதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு, மெஜாரிட்டி வராதுன்னே தெரிஞ்சு போச்சு. இப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மாநிலங்கள் என்ன? தேஜஸ்வி யாதவ் யாத்திரை போய் பீகாரில் ஒன்றுமே நிற்காது, மகாராஷ்டிராவில் ரொம்ப கஷ்டம், முதல்ல இருந்து பிஜேபி நினச்சே பார்க்க முடியாது, சிங்கிள் டிஜிட் தான். ஒரே ஒரு நம்பிக்கை மேற்கு வங்காளம், ஏறி மிதிக்கலாம் ஓரளவுக்கு, கண்டிப்பாக ஓரளவுக்கு மம்தா விட அதிகமாக வருவாங்கன்னு தான் சொல்கிறாங்க. 42ல் பிஜேபி குறைஞ்சது 22க்கு கிட்ட வரும் அப்படிங்கிற மாதிரி தான் லேட்டஸ்ட்டு. மகாராஷ்டிரா அவுட்டு, மத்திய பிரதேசத்தில் போன தடவை வராது, ஏன்னா ஆம் ஆத்மி உள்ளே வருது, சமாஜ்வாதிக்கு ஒரு தொகுதி கொடுத்துட்டாங்க. ராஜஸ்தான்லேயும் இதே மாதிரி ஆம் ஆத்மி உள்ளே வருது. உத்தரப்பிரதேசத்தில் ஏற்கனவே கூட்டணி நல்லா வலுவாச்சு. டெல்லி நீங்கள் பக்கமே போகக்கூடாது, ஏழுமே இந்தியா கூட்டணிக்கு தான். பஞ்சாப் சொல்லவே தேவையில்ல, காங்கிரஸும் நம்ம இவங்களும் தான் ரெண்டு பேரும். வேறு எந்த ஸ்டேட்டில் நீங்கள் இன்றைக்கி இருக்கீங்க சொல்லுங்கள்? இங்கே தமிழ்நாட்டில் 0, கேரளா 0, ஆந்திரா சொல்லவே வேணாம் 0, தெலுங்கானா முடிஞ்சது கதை, கேரளா சொல்லவே வேணாம். நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நம்ம சொன்ன ஸ்டேட்டில் மேகாலயா, அஸ்ஸாமு, கோவாவில் கூட ஜெயிக்க முடியாது. இப்போ நீங்கள் எந்த ஸ்டேட்டில் பிஜேபி ஒரே ஒரு ஸ்டேட் இவங்க நம்பிட்டு இருக்கிறது என்னென்னா குஜராத். குஜராத்தில் ஓரளவுக்கு வருவாங்க. மற்றபடி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி பின்தங்கிட்டு இருக்குன்னு இப்போ வந்து நிகழ்விலே சான்று. இமாச்சல பிரதேசத்தில் பெரிய அடியை வாங்கியிருக்கிறது பிஜேபி. எல்லா நேரத்திலும் எல்லாமும் சாதகமாக முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது இப்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது. முதல் நாளே சொன்னோம் DK சிவகுமார் நல்லா பண்ணுவார்னு. நம்ம கருத்து உர்ஜிதமாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.